யாத்திராகமம் அதிகாரம் 14 வசனம் 13. பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். சில போராட்டங்கள் வழியா, சில பாதையின் வழியாய் இந்த நாட்களில் நீங்கள் நடந்துட்டு இருக்கிறது உண்மைதான். ஆனால் இது நிரந்தரம் கிடையாதுன்னு ஏசப்பா இன்னைக்கு உங்களை தேற்றுறாங்க. எவ்வளோ நாட்கள் இதை நான் கேரி பண்ணணும், இல்லை இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, அதை நினச்சி நீங்கள் சோர்ந்து போயிட்டீங்க. அப்பாவுடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருது, ஆனாலும் அதை உங்களால் அக்செப்ட் பண்ண முடியல, ஒரு விசுவாசமாக அதை ஏற்றுக்க முடியல. ஓகே, ஏசப்பா என்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் அந்த சூழ்நிலைகளை பார்க்கும்போது நீங்கள் அந்த உற்சாகம் உங்களுக்கு தொடர மாட்டேங்குது. உடனே நீங்கள் சோர்ந்து போயிடுறீங்க. இன்றைக்கி கர்த்தர் வாக்கு கொடுக்குறாங்க, இன்றைக்கு நீ காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டாய். இன்னைக்கு நீங்கள் போயிட்டு இருக்கிற அந்த கடினமான ஒரு பாதை, அந்த வறுமையான அந்த சூழ்நிலை இனிமே நீங்கள் பார்க்க மாட்டீங்கன்னு கர்த்தர் சொல்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் அதற்காக இன்னுமே கஷ்டமே இருக்காது அப்படின்னு சொல்ல வரல. இப்போ நீங்கள் கரண்டாக போயிட்டு இருக்கிறீங்கல்ல, அந்த பாதையிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகும்போது அதில் சில சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். அதையும் அப்பாவோட உதவியோட நீங்கள் தாண்டி செல்வீங்க. அது உங்களை தொடராது. ஸோ எல்லாருடைய லைஃப்லேயுமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் சிலர் சொல்லுவாங்க, சிலர் சொல்ல மாட்டாங்க. இதுதான் வித்தியாசம். அதற்காக நம்மளுடைய லைஃப்பை யார் கூடயும் நம்ம கம்பேர் பண்ணி அவங்க அப்படி இருக்கிறாங்களே, நான் இப்படி இருக்கேனே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தாலே நமக்குள்ளே சோர்வு வந்துடும். எல்லாருடைய லைஃப்லேயுமே பிரச்சனை இருக்குது. என் லைஃப்பில் இப்போது நான் இதை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை, ஆனால் என் அப்பா அனுமதித்தனால தான் இதை நான் ஃபேஸ் பண்ணுறேன். இதை தாண்டி செல்ல அப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் கண்டிப்பாக இதை தாண்டி செல்லுவேன். இந்த சூழ்நிலை எனக்கு நிரந்தரம் கிடையாது, கண்டிப்பாக இது மாறும். இப்படி நம்ம விசுவாசமான வார்த்தைகள் சொல்லும்போது அந்த கஷ்டமான அந்த பாதையில் இப்படிப்பட்ட வார்த்தைகள் சில டைம் வராது தான். ஆனால் இன்னைக்கு ஏசப்பா நம்ம கூட பேசுகிறாங்கல்ல, ஏசப்பா எனக்குள்ள சோர்வு வந்ததுப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு அப்பாவிடத்தில் ஒப்புரவாய் என்னை அர்ப்பணிக்கிறேன்னு முழுவதுமாய் அப்பாவிடத்தில் சரண்டர் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்கள் காண்கிற இந்த வறுமை, இந்த பலவீனம், இந்த சிச்சுவேஷன், ஒரு நெருக்கம், ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு திகில், ஒரு கலக்கம், இது எதுவும் உங்களை தொடராது. நீங்கள் ஈஸியாக அதை தாண்டி செல்வீங்க. சிலர் இந்த பாதையில் போனாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சிலர் உயிரோடையே இல்லை. ஆனால் உங்களை கர்த்தர் நடத்துகிற இந்த பாதையில் ஈஸியாக உங்களை கொண்டு போய் மறுகரையில் சேர்ப்பார். இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கணும் தான் அப்பா அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போகிறாங்க. ஆனால் எகிப்தியர் அவங்கள தொடர்ந்து வராங்க. கர்த்தர் எகிப்தியருக்கு ஒரு காலத்தை வைத்திருந்தார். அதுக்கப்புறம் அவங்கள அவர் தொட விடலை, தொடரவும் விடலை. அவங்க அந்த கடல்ல அப்படியே மடிந்து அழிந்து போனார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் சூப்பராக அந்த கடல் வழியாக அந்த தண்ணி அவர்களுக்கு படாத மாதிரி வெட்டாந்தரையில் நடந்து போய் அக்கறையில் கொண்டு சேர்த்தாங்க. அதே தேவன், ஜீவனுள்ள தேவன், உண்மையுள்ள தேவன் இன்னைக்கு நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் பட்சபாதம் இல்லாத தேவன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மாதிரி, நமக்கு ஒரு மாதிரி இல்லைங்க. அவர்களை நடத்தின அதே தேவன் தான் இன்னைக்கும் நம்மோடு இருந்து நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறார். ஸோ இனிமேலும் அப்பா நடத்துவாங்க. நம்பிக்கையோட விசுவாசத்தோடு இருக்கலாம். இந்த வார்த்தை இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். எது நம்மளை தொடருது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதை பார்த்து நம்ம சொல்ல போகிறோம். இன்று நான் பார்க்கிற இந்த எகிப்தியனை, இந்த பிரச்சனையை இனிமே நான் பார்க்க மாட்டேன். இதை நம்ம அறிக்கையிட போகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலே ஏசப்பா எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறாங்க, ஏசப்பா என் வாழ்க்கையில் இதை நிறைவேற்றுவாங்கன்னு சொல்ல போகிறோம். சீக்கிரத்தில் மகிமைகளை, மகத்துவமான காரியங்களை, கர்த்தருடைய கரம் செய்யும் அந்த அதிசயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆமென். Have a blessed day. God bless you.